அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஹர ஹர மகாதேவ. அன்பார்ந்த பக்த பெருமக்களே, நமது ஆலயத்திலே கலச பூஜைகளானது நிறைவேற்று அதனைத் தொடர்ந்து அக்னிகாரியம் என்று சொல்லக்கூடிய யாக வேள்வியானது துவங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அது சமயம் வித்யா மகாகணபதி, லட்சுமி ஹயக்ரீவர், பாலமுருகன் ஆகிய தெய்வங்களுக்கு அபிஷேகமானது துவங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு பக்த பெருமக்கள் அனைவரும் அபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இப்பொழுது யாக வேள்வியானது துவங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாம் ஹிருதயாய நம. ஓம் ஹ்ரீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் ஹூம் சிகாய விடே. ஓம் ஹ்ரீம் கவதாய வஸ்திராய விடாய விபாவ சம்ரக்ஷாய தேவமுத்ராं दृढयित्वा பத்மமுத்ராं दृढयित्वा நமஸ்கார முத்ராं दृढयित्वा ஹயக்ரீவ சுவாமினே நம. பாத்யாதிபதார்घ्यानि दत्त्वा ஸ்நானாதிபதாராதிகம் விதாய கந்தபுஷ்பாक्षतेन அभ्यर्च्य ஆத்மதத்த வித்யார்த்த லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினே நம. பீடே பீடே நம. பிரதமாவரணே ஓம் சோம் ஈசானமூர்ధాதிभ्यो नमः. द्वितीयावरणे ஓம் ஹாம் லக்ஷ்மி ஹயக்ரீவாதிभ्यो नमः. तृतीयावरणे ஓம் ஹா லக்ஷ்மி ஹயக்ரீவதேவதாभ्यो नमः. तुर्यावरणे லக்ஷ்மி ஹயக்ரீவதேவதாभ्यो नमः. இந்திராய நம, அக்னயே நம, ஜமாய நம, நிருதயே நம, வருணாய நம, வாயவே நம, குபேராய நம, ஈசானாய நம, நம சர்வம் ஜகதி லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினே நம. மகாகணபதரே நம. சாம் சோம் சுப்பிரமணியாய நம. கற்பூரீராஜன ஜோதி ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே ஸ்வாஹா. ஓம் லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினே ஸ்வாஹா. ஓம் லக்ஷ்மி ஹயக்ரீவாய ஸ்வாஹா. ஓம் லக்ஷ்மி ஹயக்ரீவாய ஸ்வாஹா. ஓம் ஹா லக்ஷ்மி ஹயக்ரீவாய ஸ்வாஹா. ஓம் ஹா லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினே இதம் நமः. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீமம் சர்வ பாதுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீமம் சர்வ பாதுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ரஹசிவாஸ்திராய ஹும் ஸ்வாஹா. ஓம் ரஹசிவாஸ்திராய ஹும் ஸ்வாஹா. ஓம் ரஹசிவாஸ்திராய ஹும் ஸ்வாஹா. ஓம் ரஹசிவாஸ்திராய ஹும் ஸ்வாஹா. ஓம் மகாம் யோம் யோம வியாபனே யோமாஸ்திராய ஹும் ஸ்வாஹா. ஓம் மகாம் யோம் யோம வியாபனே யோமாஸ்திராய ஹும் ஸ்வாஹா.
ஓம் மகாம் யோ யோம வியாபினே சோமாஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சித்தாஸ்திராய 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 ஹும் பட் ஸ்வாஹா. பரமந்திரஸ்தே சர்வபூதரமணி சர்வபூதான் மந்தவந்த சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வந்தவந்த சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வவியாதி நிகர்ந்த நிகர்ந்த சர்வதுக்கான் ரக்ஷ ரக்ஷ ஜுவாலாஜித்வே கராளரத்வே கராளரூபே பிரத்யங்கிரீ ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே சுபகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா. ஹர ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவ. ஓம் சாம் ஓம் கம் கணபதயே வௌஷட் லக்ஷ்மீ ஹயக்ரீவ சுவாமினே வௌஷட். சாம் ஓம் சுப்பிரமணியாய வௌஷட். हस्तौ प्रक्षाल्य लाश पुष्पे कुशे अक्षतादिं गृहीत्वा संयोज्य। ॐ यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् तेहनाकं महिमानस्य यत्र पूर्वे साध्या सन्ति देवाः अपराधसहस्राणि क्रियन्ते हरिसंवया यासो जलति मामुत्वा क्षमस्व परमेश्वर आवाहनं धारयामि। ॐ यो वां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति यदेवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। शिवा तिरुचित्रम्बलं तिलजम्बलं नमः पार्वतीपतये ஹர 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 மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
அந்த கலசாபட்டி வாங்கினா
சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை தேர்ந்த பொருந்த கை தோழ கற்றுணை நாவினை தழுவிய மாதோர் பாகத்தல் குப்பினு தேர்ந்தடி பொருந்த கை தோழ நாவினை தழுவிய நம சிவாய பத்தும் ஏற்றவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையேற்றவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. உலகலாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேதியன் அழகில் ஜோதி என்னம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குமான்.
முன்னாடி போய் போட்டு வந்துருங்க.
பந்தம் எடுத்து வாங்க. அப்படின்னு
நீ முன்னாடி போ. அங்கேயே போ.
இங்க வாங்க, வாங்க, வாங்க.
சுப்பா
மேல வாங்க.
கொஞ்சம் அப்படியே வழி விடுங்க.
மல்லிகா மேல வாங்க.
அப்படியே முன்னாடி போ.
பூ போட்டு வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே ஈசன் மகனே தொழுவேன் நான். வேலும் பெருகுதையா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
தூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை ஆண்பால் தப்பாமல் சார்வார் தமக்கு நெஞ்சக்கணைகளும் நிகழ்ந்துருக முருகா உனது நெஞ்சக்கணைகளும் நிகழ்ந்துருக. தஞ்சத்தருள் தன்மனுக்கு சேர் செஞ்சற்புனை மாலை திறந்திரவே பஞ்சக்கரவானை பாதம் பணிவேன். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தின் மகந்தனை நாணக் கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
பன்னிருகை கோலப்பா வானோர் குடை வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைதொழுவேனே நான். மூவரு முகங்கள் போற்றி முகமொழில் கருணை போற்றி யாவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சிமா வடிவைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.
பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். நாராயணாயனும் நாமம் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். நாராயணாயனும் நாமம் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். நாராயணாயனும் நாமம்.
மகாதேவாய நம, மகாபதேவ சுபத்னே நம. ஓம் ஹாம் லக்ஷ்மி ஹயக்ரீவ சுவாமினே நம. நானாவித பரிமள.